சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி உடல்நிலை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல், செயற்கை சுவாசத்தில் உள்ளார். என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம செந்தில் பாலாஜி நேற்று வந்து அவருக்கு ஆப்ரேஷன் ஆனதுங்க. ஆப்ரேஷன் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அமைச்சர்கள் எல்லாமே அவங்க சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நம்ம மா சுப்பிரமணியன் கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் சொல்லியிருந்தாருங்க. அதாவது அவர் வந்து ஈவினிங்குள்ளே கண்ணு முழிச்சிருவார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் யார் யார்கிட்ட பேசுகிறாருன்னு நினைக்கிறாரோ அவர்கிட்ட பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா, இரவு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி திடீர்னு மயக்கம் அடைஞ்சிருக்காருங்க. மூச்சு விட முடியாத நிலைக்கு போயிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கள் பரிசோதனை பண்ணிட்டனால உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா செயற்கை சுவாசத்தை வந்து பொருத்திருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காவிரி மருத்துவமனையிலிருந்து அமலாக்கத்துறைக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அவரால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியவே வர முடியாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா செயற்கை ஆக்சிஜன் கொடுத்துட்டு இருக்கோம், இதை எடுத்தால் கண்டிப்பாக அவர் உயிருக்கே பெரிய பிரச்சனையாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருப்பார், அதுக்கப்புறம் அவர் ரெடி ஆகிடுவார். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மருத்துவமனையில் தான் இருக்கணும், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும். அவர் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போனார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, எங்களை அப்புறம் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி காவேரி ஹாஸ்பிட்டல் ஒரு அறிவிக்கையை விடுறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் உடனடியாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவரை அழைச்சிட்டு போகிறோம், இதோட பெரிய ஹாஸ்பிட்டல் எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படின்றாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதே இவர் செயற்கை சுவாசத்தில் இருக்கிறதுனால இதுக்கும் ஒரு மனு போட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அவருடைய கணவரை அப்படின்ட்டு மீண்டும் ஒரு ஆட்கொணர்வு மனுவை கொடுக்க கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் வந்து ரெடியாக இருக்கிறதாகவும் செய்திகள் வருதுங்க. என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தொடர்கதையாகவே இருக்குங்க செந்தில் பாலாஜியோட வ வாழ்க்கை. அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் வாங்கணும் அப்படின்னா இந்த உடல்நிலை கா காட்டி கூட அவருக்கு ஜாமீன் வாங்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சிவியராக இருக்கிறதா செய்திகள் வந்திருக்குங்க. என்ன செய்ய போகிறார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊடகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி தாங்க ட்ரெண்டிங்கில் இருக்கார். அவருக்கு உடல் முடியாமல் தான் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எதற்கு விசாரணை, அதுக்கப்புறம் கூட பண்ணிக்கலாம், அவர் வந்து பார்த்திங்கன்னா உடல் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அமலாக்கத்துறையினர் மட்டும் விட்டு கொடுப்பதாகவே இல்லைங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எய்ம்ஸ் மருத்துவமனையில் வச்சு நாங்கள் கவனிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் டெல்லி போனால் அவங்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போவாங்களா இல்லையானே தெரியாதுங்க, டார்ச்சர் தான் அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவரான நம்ம டிடிவி தினகரன் கூட ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருந்தாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். என்ன இந்த செந்தில் பாலாஜிக்கு உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா செயற்கை சுவாசம் தான் பொறுத்திருப்பாங்களா, இல்லை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே கிரியேட் பண்ணுற ஒன்றா அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.